வணக்கம், நான் வந்து சிதம்பரம் சுரேஷ்குமார், இயற்கை உழவர். நம்ம இப்போ இங்கே வந்து கிருஷ்ணா நதி உள்ளே நிற்கிறோம். உலக வரலாற்றை பார்க்கும்போது மனித நாகரிகங்கள் வந்து தோன்றினதே வந்து ஆற்றங்கரை சமவெளியில் தான் தோன்றினதா உலக வரலாறு வந்து பதிவு செய்யுது. அப்படி ஒரு ஆற்றங்கரை சமவெளி இது இந்த கிருஷ்ணா நதின்றது. ஆந்திராவில் வந்து vijayawada பகுதியில் இருக்குது இங்கே கிருஷ்ணா நதி, அதில் தான் நம்ம இருக்கோம். இந்த கிருஷ்ணா நதி வந்து நம்ம காவிரி மாதிரி ஒரு ரெண்டரை மடங்கு பெரிய நதி இது. அதிகபட்சமாக வந்து வெள்ளம் வந்து ஒரு பன்னெண்டு லட்சம் கனஅடி வரைக்கும் இதில் வந்து போகக்கூடிய ஒரு பெரிய நதி கிருஷ்ணா நதி. இந்த நதியை பற்றி நம்ம இங்கே அந்த நதியில் இருக்கிற அந்த பிரகாசம் அணைக்கட்டு அதை பற்றி நம்ம பதிவு பண்ண தான் இங்கே நிற்கிறோம். இந்த அணைக்கட்டை கட்டினவர் வந்து நம்ம தமிழகத்தில் வந்து பல்வேறு அணைக்கட்டுகளை கட்டினவரும் நம்ம நிறைய நீரியல் திட்டங்களை நிறைவேற்றின சார் ஆர்தர் காட்டன் அவங்க தான் வந்து இதை ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதுகளில் இந்த கிருஷ்ணா நதியில் இந்த குறுக்க வந்து ஒரு கதவணையை அப்போ வந்து க கட்டுறதுக்கு வரைவு திட்டம் கொடுத்து எல்லாமே செயல்படுத்தியிருக்காரு. அவர் வந்து தென்னிந்தியாவில் வந்து பல்வேறு நீர்த்திட்டங்கள் எல்லாமே நீர் மேலாண்மை பணிகளை மேற்கொண்டிருக்காரு. நம்ம சென்னை துறைமுகம், பாம்பன் நீரிணை, அப்புறம் வந்து நம்ம முக்கொம்பு கல்லணை, அந்த கல்லணையை புனரமைச்சிருக்காரு. அப்புறம் வந்து அணைக்கரை, சேத்துதுப்பு அணைக்கட்டு, பல்வேறு ஏரிகளை வந்து தூர்வாரிருக்காரு. அவர் வந்து தமிழகத்தில் வந்து தென்மண்டல ஏரிகள் பொறுப்பாளராக பொறியாளராக இருந்திருக்காரு. தமிழகத்தினுடைய பிடபிள்யூடிக்கு அதை பிடபிள்யூடி ஆரம்பிச்சப்ப முதன்மையான தலைமை பொறியாளராக அவரை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐம்பத்தி மூணில் வந்து நியமிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபது வரைக்கும் ஒரு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு நம்ம தென்னிந்தியாவினுடைய தென்னிந்தியாவினுடைய நீர்ப்பாசனங்கள் அவருடைய அவருடைய கரங்கள்லையும் நமக்கு நம்ம கட்டுப்பாட்டிலையும் இருந்திருக்கு. அவர் வந்து மிகுந்த நம்ம சிறப்பான பணியை வந்து நம்ம தென்னிந்தியாவுக்கு வந்து நீர் மேலாண்மை திட்டங்களில் கொடுத்திருக்காரு சார் ஆர்தர் காட்டன் அவர்கள். இந்த கிருஷ்ணா நதி வந்து இங்கே வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நா நாற்பதுகளில் இங்கே வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஆர்தர் காட்டன் வந்து மேலும் வந்து நம்ம சென்னை துறைமுகம், விசாகப்பட்டினம் துறைமுகம், துறைமுக பணிகள்லையும் அவர் வந்து தன்னை ஈடுபடுத்திருக்காரு. அதேமாரி வந்து ஸ்டீம் இன்ஜினை கண்டுபி கண்டுபிடிச்சது முதல்ல அவர் தான் வடிவமைச்சிருக்காரு. நம்ம சென்னையில் வந்து நீராவி இன்ஜினை இயக்கியிருக்காரு. நம்ம நம்ம தமிழகத்தில் தமிழகம் இந்த இந்தியாவில் வந்து நம்ம நீராதாரத்தை, நம்ம இயற்கையாக கிடைக்கிற நீராதாரங்களை நம்ம முழுமையாக பயன்படுத்தினா நம்ம தற்சார்போட வாழ முடியுன்ற அந்த நம்பிக்கை அவருக்கு அதிகமாக இருந்திருக்கு. ஆங்கில அரசு வந்து ரயில்வே பணிகளை மேற்கொண்டப்ப அந்த ரயில்வே பணிகளை வந்து அவர் வந்து அதிகம் விரும்பலை. அந்த நேரத்தில் அவர் நீ அந்த நீர்ப்பாசனங்களையும் நீர் மேலாண்மை கட்டமைப்புகளையும் பண்ணால் நம்ம வந்து இந்தியா வந்து தற்சார்பாக விளங்குன்ற அந்த கருத்து கொண்டவர் தான் சார் ஆர்தர் காட்டன். இந்த இந்த பிறகு இது வந்து இன்னைக்கு வந்து இதுக்கு பேர் வந்து பிரகாசம் பேரேஜ்னு வச்சிருக்காங்க. ஆர்தர் காட்டன் அவர்கள் கிருஷ்ணா நதியில கட்டிருக்காங்க. இன்னைக்கு இதனுடைய பேர் வந்து பிரகாசம் பேரேஜ். அதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் மறுகட்டமைப்பு பண்ணிருக்காங்க. இதை வந்து பலப்படுத்திருக்காங்க. இது வந்து இது வந்து இந்த இந்த பகுதியில் வந்து மிகப்பெரிய டெல்டா இது. இங்கே வந்து நெல் விளையுது நிறையா இந்த கிருஷ்ணா நதியில. கிருஷ்ணா நதியிலேருந்து நமக்கு வந்து சென்னைக்கு வந்து குடிநீர் வந்து நமக்கு வருது. இங்கேருந்து கடலூர் நீர்த்தேக்கம் வந்து ஜீரோ பாயிண்ட் வந்து நம்ம சென்னைக்கு குடிநீராகவும் இது வருது. எப்படி வீராணத்துலேருந்து ஒரு நம்ம வீராணத்துலேருந்து தண்ணி எடுக்கிறோமோ அதேமாதிரி கிருஷ்ணா நதி நமக்கு வந்து ஓரளவு இப்போ பயன்பட்டு இருக்கு. சென்னை குடிநீருக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் கிருஷ்ணா நதியிலேருந்து வருது. அப்படிப்பட்ட அந்த கிருஷ்ணா நதியில இருக்கும். இதில் வந்து அந்த அந்த காலத்தில் வந்து மின்சாரம் இல்லாதப்ப அதிக வந்து ஒரு க கட்டமைப்புகள் இல்லாதப்ப இந்த இந்த நதியில குறுக்க வந்து அந்த கதவணையை அவர் வந்து ஆர்தர் காட்டன் அவர்கள் வடிவமைச்சு கட்டிருக்காரு. அவர் வந்து ஒரு வடிநில சிற்பி அப்படின்னு சொல்றாங்க மக்கள். அதாவது அந்த நேரத்தில் வந்து ஆங்கில அரசாங்கம் அவர் வந்து ஒரு பாராட்டி தான் இது பண்ணிருக்கு. அவரும் வந்து மிகுந்த போராட்டங்கள், மிகுந்த சிரமங்கள் இதுக்கு இடையில தான் இந்த அணைகள்லாம் நம்ம கட்டிருக்காரு. இந்த நம்ம அந்த அணைகள் தான் நமக்கு எப்படி கிடைச்சது, இதெல்லாம் யாரெல்லாம் முன்னெடுத்தாங்க, எப்படி இதெல்லாம் வந்திருக்கு அப்படின்ற நம்ம விவரங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இன்னைக்கு இருக்கிற நம்மளுடைய நீரியல் கட்டுமானங்களையும் நம்மளுடைய அணைகளையும் வாய்க்கால்களையும் நம்ம இதே நிலைமையில நம்மளுடைய எதிர்கால சந்ததிக்கு, வருங்கால சந்ததிக்கு அதை நம்ம ஒப்படைக்கணும். இதுதான் நம்மளுடைய நீராதாரங்கள் அப்படின்ற அந்த நோக்கத்துல தான் இந்த நம்ம இந்த இந்த காணொலியை நம்ம வந்து பதிவு பண்ணிருக்கோம். இந்த மாதிரி நமக்கு கிடைச்சிருக்க எல்லா கட்டமைப்புகளுமே எல்லாமே வந்து ஒரு நூற்றாண்டு காலம் வந்து பல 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 மனிதர்களுடைய முயற்சி, பல அரசர்களுடைய ஒத்துழைப்பு, இதை மாதிரி ஒரு மிகுந்த சிரமத்துக்குள்ளாய் தான் ஒவ்வொரு கட்டமைப்பும் நமக்கு நடந்து கிடைச்சிருக்கு. இந்த நீரியல் கட்டமைப்புகளை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து இதை வந்து மேலும் வந்து எதிர்கால சந்ததிக்கு நம்ம இதே போக்கில் இதை வந்து மேலும் தூய்மையாகவும் இதை வந்து நம்ம இருக்கிற கட்டமைப்புகளை நம்ம வந்து கடத்தி அவங்கள்ட்ட ஒப்படைக்கிற நமக்கு பொறுப்பு நமக்கு இருக்கு. அதை வந்து மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் ஒரு விழிப்புணர்வு பதிவாக தான் இதெல்லாம் போடுறோம். நன்றி, வணக்கம்.